புளியம்பட்டி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தே.மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் புளியம்பட்டி, போச்சம்பள்ளி, வலசகவுண்டனூர் ஆகிய கிராமங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டம் புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், போச்சம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர், வலகவுண்டனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே.மதியழகன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்ட கண்காணிப்பு அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர்.
கொண்டாடி போட்டு கவனிக்கிறது ஊராட்சி அவர்களுக்கு.